Kia ora, வணக்கம் and welcome to Malini's Vlogs. இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரில் நடந்த ஒரு நரபலியை பற்றி பேச போகிறோம். இரண்டு குழந்தைகள் பலியான விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். நடந்தது என்ன? சிங்கப்பூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு நடந்த ஒரு மிகப்பெரிய கொலை சம்பவத்தை பற்றி நான் உங்ககிட்ட பேச போகிறேன். சிங்கப்பூரையே உலுக்கிய ஒரு விஷயம். இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா one of the notorious crimes லிஸ்டில் இந்த நிகழ்வும் இடம்பெறும். நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரபலி. நரபலி அப்படின்னு சொல்லும்போது உயிர் காவல் கொடுக்கறது, இரத்த காவல் கொடுக்கறது அப்படின்ற வந்து ஒரு ஒரு சாரார் வந்து அதை வந்து பின்பற்றுவாங்க. இது வந்து அகெயின்ஸ்ட் the லாவாக இருந்தாலும் கூட நிறைய நேரங்களில் பல நாடுகளில் இது வந்து ஒரு அண்டர் கிரவுண்ட் செயலாக நடைபெற்றுட்டு வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு காளிக்கு பலி கொடுக்குறேன்னு சொல்லி இரண்டு கொலை சம்பவங்களை பற்றி தான் இன்னைக்கு நாங்கள் பேச போகிறோம். என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒரு ஒன்பது வயது குழந்தை அக்னஸ்ன்ற ஒரு பெண் குழந்தைய சர்ச்சில் ப்ரே பண்ணிட்டு வெளியில வரும் நேரத்துல ஒரு பெண்மணி அவங்கள அணுகிறாங்க. எனக்கு சில உதவிகள் தேவைன்னு சொல்லி அந்த பெண்ணை கடத்தி கொண்டு போய் டுவப்பாயோ அப்படின்ற ஒரு இடத்துல, இப்போ வந்து ப்ரைம் லொக்கேஷனாக இருக்கும் அண்ட் எஸ்டாப்ளிஷ் லொக்கேஷனாக இருக்கும் டுவப்பாயோ அப்படின்ற ஒரு இடத்துல அடுக்குமாடி வீட்டு உள்ளுக்கு கொண்டு போறாங்க. இந்த அடுக்குமாடி வீட்டுல ஏற்கனவே இன்னொரு பெண்மணியும் இன்னொரு ஆணும் இருக்கிறாங்க. இப்ப கடத்திட்டு போன பெண்மணி அவங்க பேரு ஹோ. இந்த ஹோவோட கணவர் லிம் மற்றும் அவருடைய மற்றும் ஒரு மனைவி தான். இவங்க மூணு பேரும் அந்த வீட்டுல இருக்காங்க. இந்த ஒன்பது வயது குழந்தைய அவங்க எப்படி கடத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, மயக்க மருந்து கலக்கப்பட்ட உணவுப் பொருளை அந்த குழந்தைக்கு கொடுத்திருக்காங்க. அந்த குழந்தை மயக்கம் போட்டு விழவே அந்த பெண் குழந்தையை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அந்த கணவர், ஹோவோட கணவர் பயங்கரமாக சீரழிச்சிருக்காரு. நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு சீரழிச்சிருக்காரு. இந்த பெண் குழந்தை வந்து சுயநினைவு வரும் நேரத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நரபலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணோட உடல்ல இருந்து ரத்தத்தை வெளியாக்கியிருக்காங்க. இந்த ரத்தத்தை வந்து லிம் குடிச்சிருக்காரு. அவரோட ஆல்டர்ல பாத்தீங்கன்னா, அவர் பிரேயர்ஸ் பண்ற இடத்துல பாத்தீங்கன்னா இயேசுநாதர் இருந்திருக்கிறாரு, காளி இருந்திருக்காங்க, சைமிஸ் காட்ஸ் இருந்திருக்காங்க. இப்படி நிறைய ஐடல்ஸ் அவர் வச்சு சாமி கும்பிட்டுருக்காரு. அந்த சாமிகளுக்கு எல்லாருக்கும், குறிப்பாக அந்த காளி அம்மனுக்கு வந்து ரத்தத்தை வந்து அவரு தடவி அவரும் அந்த மிச்ச ரத்தத்தை குடிச்சிருக்காரு.
இந்த சீரழிக்கப்பட்ட குழந்தையை வந்து முழிப்பு வரவே, ரத்தத்தை எடுக்கும்போது முழிப்பு வரவே அந்த பெண்ணை வந்து தலகாணி வச்சு மூச்சடைக்க வச்சிருக்காங்க. கொன்ன குழந்தைய ஒரு பேக்ல போட்டு கொண்டு போய் இன்னொரு அடுக்குமாடி கட்டிடத்துல அந்த குழந்தைய வச்சிடறாங்க. போலீசார் வந்து அந்த உடலை கண்டெடுக்கிறாங்க. ஆனா அதற்கு எந்த ஒரு துப்பும் இல்லாததுனால அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்காத நிலையில இருக்கும். அதே நேரத்துல ஒரு இரண்டு வாரங்களுக்கு பிறகு பத்து வயது ஆண் குழந்தை காணாமல் போறாரு. இவரோட பேரு கசாலி. கசாலி நீங்க பாத்தீங்கன்னா அக்னஸை விட கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்கான பெரிய ஒரு பையன். அதனால இந்த பையனுக்கு அவங்க வந்து மயக்க மருந்து கலந்து கொடுத்த உணவுல இந்த பையன் தூங்குறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்திருக்குது. கிளமெண்டி அப்படின்ற ஒரு இடத்துல தன்னுடைய கசின்ஸோட விளையாடிட்டு இருந்திருக்கிறாரு விளையாட்டு திடல்ல. திரும்பவும் ஹோ அந்த குழந்தைய வந்து லியோ பண்றதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா, எனக்கு கொஞ்சம் உதவிகள் தேவைப்படுது, எனக்கு கொஞ்சம் வழி காட்ட முடியுமான்ற மாதிரி கேட்டு அந்த ஆண் குழந்தைய ஒரு டாக்ஸியில ஏத்தி டுஅப்பாயோக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த பையனை உயிரோட இருக்கும் போதே அவனோட உடல்ல இருந்து ரத்தத்தை எடுத்திருக்காங்க. அதுக்கு பிறகு இவரை வந்து கழுத்து நெரிச்சு கொல்லலாம் அப்படின்ற ஒரு முயற்சியும் ஏற்பட்டிருக்குது. அந்த பையன் நிறையவே ஸ்ட்ரகிள் பண்ணதுனால இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவனை வந்து தண்ணியில வச்சு ஒரு பேல் ஆஃப் வாட்டர்ல அவரோட தலையை உள்ள விட்டு அவரை வந்து மூச்சு திணற வச்சு கொண்டு இருக்காங்க. உண்மையில இந்த பையன் இறந்துட்டானா இல்ல இன்னும் உயிரோட இருக்கானான்ற ஒரு சந்தேகம் எழவே அந்த குழந்தைய, அந்த பத்து வயது குழந்தைய அவங்க வந்து எலக்ட்ரிக்யூட் பண்ணியிருக்காங்க. அந்த பையனோட காலை தண்ணியில வச்சு அவனுக்கு எலக்ட்ரிக்யூஷன் கொடுத்து கொண்டு இருக்காங்க. போலீசாரின் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல என்ன கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா, அவனுக்கு வந்து முதுகுல மூன்று இடங்கள்ல சூடு வர வச்சிருந்திருக்காங்க. அண்ட் அவனுக்கு வந்து ஒரு கையில, அவனுடைய கையில பங்க்சர் இருந்திருக்குது. அந்த பங்க்சர் மூலமாகத்தான் அவனோட ரத்தத்தை அவங்க வெளியில எடுத்திருக்காங்கன்றது நமக்கு தெரிய வருது. அந்த ரத்தத்தை அவர் மீண்டும் குடிச்சிட்டு அம்மனுக்கும் மற்ற ஐடல்ஸ்க்கும் இந்த ரத்தத்தை தடவி இருக்காரு. பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா Adrian Lim. யார் இந்த Adrian Lim அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு சாமியாராக Adrian Lim தன்னைத்தானே காட்டிட்டு இருக்கிறாரு. Adrian Lim குழந்தை பருவத்துல இருந்து ரொம்ப ஹாட் டெம்பர்டான பர்சன் அப்படின்னு அவருடைய சகோதரி சொல்றாங்க. இவர் நல்லா படிக்கக்கூடிய ஒரு மாணவர். ஆனா செகண்டரி ஒன்ல இருந்தே அவர் வந்து ஸ்கூல்ல இருந்து டிராப் அவுட் ஆயிடுறாரு. தொடர்ந்து படிக்காம பள்ளிக்கூடத்துல இருந்து வெளியாயிடுறாரு. வெளியாகி ஒரு எலக்ட்ரிஷியனா வேலை செய்யறாரு. ஏப்ரல் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடன் படித்த ஒரு மாணவியை அவர் ஆசைப்பட்டு திருமணம் பண்ணிக்கிறாரு. காதல் திருமணம். அவங்களுக்கு இரண்டு குழந்தைகளும் பிறக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு இவர் வந்து காளியம்மனை கும்பிட ஆரம்பிக்கிறாரு. இதற்கு முன்பாகவே தன்னிடம் நிறைய சக்தி இருக்குது, எனக்கு வந்து சூப்பர் பவர்ஸ் இருக்குன்ற மாதிரிலாம் இவர் தன்னையே காட்டிட்டு இருந்திருக்கிறாரு. எலக்ட்ரிஷியனாக இருந்த இவருக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கும் இவர் கத்துக்கிட்டார்.
இது இப்படி போயிட்டே இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து ஐந்தாம் ஆண்டு தன்னை பாக்குறதுக்கு தன் அப்படின்னு சொல்ற ஒரு பெண்மணி வராங்க. இந்த பெண்மணி வந்து ஒரு பார்ல வேலை செய்யறவங்க. இந்த பெண்மணி வந்து அவங்க கிட்ட வந்து சில பிரச்சனைகள் இருக்குது, I'm feeling depressed, I'm feeling டவுன்னு சொல்லி ஏட்ரியன் லிம்மை பார்க்க வராங்க. தன்னுக்கு வந்து இவர் என்ன மருத்துவம் சொல்றாருன்னா, இதற்கு என்ன நிவர்த்தின்னு சொல்றாருன்னா, நீ என்னுடைய மனைவியாக வாழ வேண்டும். இந்த பெண்ணையும் அவர் சீரழிக்கிறாரு. சீரழிச்ச இந்த பெண்ணை தன்னுடைய வீட்டில் கூட்டிட்டு வந்து சேர்த்துக்கிறாரு. மனைவிக்கு வந்து சந்தேகம் வருது, என்ன இந்த பெண்ணை திடீர்னு நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்களேன்னு சொல்லி கேள்வி கேட்கும்போது அவங்க கியூர் பண்ணுன்றதுக்காக நான் வந்து சில விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்குது, அதனால தான் அவங்களை எங்க வீட்டுல வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது மனைவி ஒரு நாள் ரெண்டு நாள் பொறுத்துக்கிறாங்க. தொடர்ந்து இந்த பெண் அங்க இருக்கிறத பார்த்துட்டு இதுல சந்தேகம் இருக்கு, இது சரியில்லைன்னு அவங்க வந்து உணர்ந்து வீட்டை விட்டு வெளியாகிறாங்க. விவாகரத்தும் பண்றாங்க. விவாகரத்து பண்ணி முடிச்ச உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தான் அப்படின்னு தன்னிடம் மருத்துவம் பார்க்க வந்த, தன்னிடம் சிகிச்சை பெற வந்த அந்த பெண்மணியை இவரு திருமணம் செஞ்சுக்கிறாரு. அது ஒரு ஸ்பிரிச்சுவல் மீடியமாக இருக்கிறத தவிர அந்த எலக்ட்ரிஷியன் வேலையும் விட்டுறாரு. ஸோ அவரோட சில நேரங்களை செலவுக்கு என்ன செய்யறாருன்னா, இந்த தன் அப்படின்ற பெண்மணிய அவங்க வந்து விலை மாதாக வெளியில போய் பணம் சம்பாரிச்சுட்டு வான்னு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில அவங்கள தள்ளி விட்டு அவங்களும் அதை கேட்டு நடக்கிறாங்க. இதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு ஹோ என்ற பெண்மணி அவர்கிட்ட சிகிச்சைக்காக வராங்க. அவங்களையும் அவர் சீரழிச்சு அவங்களையும் தன்னுடைய மனைவி அப்படின்னு சொல்லி ஏத்துக்கிறாங்க. ஸோ இப்ப அவருக்கு அந்த இரண்டு மனைவி, அந்த ஹோ தான் நீங்க பாத்தீங்கன்னா அந்த இரண்டு குழந்தைகளை லியோ பண்ணி கடத்தல் பண்ணவங்க. இந்த மூணு பேரும் சேர்ந்து தான் அந்த இரண்டு குழந்தைகளையும் கொன்னு இருக்காங்க. சோ அக்னஸ் இறந்த பிறகு போலீசால் யார் இந்த கொலையை செஞ்சாங்கன்றது தெரிய வரத்துக்கு முன்பாகவே இரண்டு வாரங்களுக்கு அப்பாற்பட்டு கசாலி கொல்லப்பட்டு அவரோட உடல் ஒரு மரத்துக்கடியில வந்து விட்டுறாங்க. ஆனா அந்த இடத்துல வந்து போலீசார் வந்து விசாரணை செய்யும் போது ரத்தம் சொட்டு சொட்டாக இருந்ததை பார்த்து அந்த ரத்த அந்த ட்ரெயில ஃபாலோ பண்ணி பார்த்தா ஏட்ரியன் லிம்மோட வீட்டுக்கு போயிருக்கிறது. Adrian Lim வீட்டை கதவை தட்டி கேட்கும் போது Adrian Lim வந்து சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி இந்த பையன் என்னோட வீட்டுல சிகிச்சைக்காக வந்திருந்தா அப்போ அவனுக்கு வந்து நோஸ் ப்ளீட் ஏற்பட்டது, அந்த ரத்தமாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. துருவி துருவி கேட்கவே இவங்க மேல சந்தேகம் வந்து இவங்களை போலீசார் கைது செய்யறாங்க. மூன்று பேரையும் கைது செய்யறாங்க. மூன்று பேரையும் கைது செய்து சிங்கப்பூர் வரலாற்றிலே மிகவும் நீளமான ஒரு ட்ரையல் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது இதுதான். கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் ட்ரையல் நடைபெறுது. வழக்கு நடைபெற்று இருக்கும் காலகட்டத்தில் நீங்க பாத்தீங்கன்னா Adrian Lim பத்தி பல விஷயங்கள் வருது. கிட்டத்தட்ட நாற்பது பெண்களை சீரழிச்சிருக்காரு என்றும், இதுல ஏற்கனவே ஒருத்தவங்க அவங்க மேல புகார் பண்ணி இருந்திருக்கிறாங்க. இவங்க என்ன சீரழிச்சிருக்காங்கன்ற புகார் கொடுத்ததுனால போலீசார்கிட்டேருந்து அவங்க காப்பாற்றப்படணும், அதாவது Adrian Lim வந்து தப்பிக்கணுன்றதுக்காகத்தான் நரபலி கொடுத்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி அந்த இரண்டு குழந்தைகளை அவர் கொன்னு இருக்காரு. இவர் கணக்கின்படி இவரோட புத்தகத்துல அவர் எழுதியிருக்கிறார், கைப்பட எழுதியிருக்காரு, இந்த இரண்டு குழந்தைகளோட பேரும் எழுதியிருக்காரு. இன்னும் நான்கு குழந்தைகள், மொத்தம் ஆறு குழந்தைகளை கொன்னாக்கா இவருக்கு வந்து இந்த கோர்ட் கேஸ்ல இருந்து விடுபட முடியும் அப்படின்னு இவர் வந்து எழுதியிருக்காரு. ஸோ இந்த இரண்டு குழந்தைகளுக்கு அப்பாற்பட்டு இன்னும் நான்கு குழந்தைகள் இவருடைய இந்த கொடூரமான செயலுக்கு பலி ஆகி இருந்திருக்கலாம். நல்ல வேளை போலீசார் வந்து அந்த துப்பு துலக்கி இவங்களை கைது செஞ்சிருக்காங்க. சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல சிங்கப்பூரையே உலுக்கிய ஒரு விஷயம் இது. இவங்களுக்கு என்ன தண்டனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மூவருமே நவம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தூக்கிலிடப்படுறாங்க. Adrian Lim தூக்கில் இடப்படுவதற்கு முன்பாக சிரித்த முகத்துடன் நான் திரும்ப வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தூக்கு மேடைக்கு போனதாக கூறப்படுகிறது. இதுதான் சிங்கப்பூரை உலுக்கிய ஒரு மிக கொடூரமான சம்பவம் என்று கூறினால் அது மிகையாகாது. இரண்டு குழந்தைகளில் ஒரு பெண் குழந்தை சீரழித்து, நினைக்க முடியாதபடிக்கு சீரழித்து, இன்னொரு ஆண் குழந்தையை துடிக்க துடிக்க கொன்ற அந்த Adrian Limமின் கதைதான் இந்த கதை.